தமிழ்நாடு சங்க வரலாறும் சமத்துவ மரபும் சமரசமற்ற போராட்டங்களும் கொண்ட மகத்தான பெருநிலம். அறம், பொருள், இன்பம் என்ற வாழ்வான நமது தமிழ் எதிர் நிற்கும் அடக்குமுறையானாலும் வழிமறிக்கும் ஏற்றத்தாழ்வு இழிவுகளானாலும் நேர் நின்று சமர் புரியும். வஞ்சத்தால் ஆதிக்கம் புரிந்த அந்நிய ஆட்சியாளர்களை வீரத்தால் எதிர்த்து நின்றோம். பிரித்தாள நினைத்த பிளவுவாத சக்திகளை சமூக நீதி ஆயுதத்தால் விரட்டி அடித்தோம். இன்றோ மதவாத கொள்கை எதிரிகள் முன்னிற்க, கொள்கை மறந்த அரசியல் எதிரிகள் கொல்லை புறமாக அவர்களுக்கு துணை நிற்க ஓரணியில் திரண்டிருக்கிறது ஆதிக்கத்தின் கூட்டு. ஆகப்பெரும் தலைவர்களை கண்ட கட்சியெல்லாம் நேரடி கூட்டணியில் கரைந்து நிற்க, மக்களை பிளவுபடுத்தலாம், மதங்களை அரசியலாக்கலாம் என வெறுப்பை தொழிலாக்கி தமிழ் நிலத்தை அலர்ஜியாக கொண்டு அதிகாரம் புரிகிறது ஒரு சக்தி. கொள்கை பேசி ஆட்சியை வென்று, கொள்கை மறந்து அதிகாரம் சுவைத்து, கொள்ளை ஊழல் மட்டுமே நிர்வாகமாக கொண்டு மாநிலத்தை ஆள்கிறது மற்றொரு சக்தி. நீட் முதல் நிதி ஆயோக் வரை சமரசம் செய்து, கச்சத்தீவு முதல் கட்சிக் கொள்கை வரை தாரை வார்த்து, விவசாயிகள் போராட்டம் முதல் காவல் நிலைய மரணங்கள் வரை சர்வாதிகாரம் புரிந்து, வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக கேரளாவை போல் அரசு சார்பில் வழக்கு தொடுக்காமல் அமைதி காத்து, ஒன்றிய ஆதிக்கத்தை மறைமுகமாக முன்னெடுத்து வருபவர்கள் மறந்தார்கள் இந்த மண்ணையும் மக்களையும். குடும்ப நலனுக்காக மறைமுக கூட்டணி, குறுநில மன்னர்களுக்காக ஐடி, இடி போன்றவற்றிற்கு பயந்து சமரசம், ஊழல் முறைகேட்டை மறைக்க மேலே உறவு, பிரச்சனை வரும்போதெல்லாம் சமாளிக்க விளம்பர வேஷம் என ஒன்றிய ஆதிக்கத்திற்கு அடிபணிந்தவர்கள் மாநில சுயாட்சி உரிமைகளை மிதித்து மொத்தமாக வீழ்ந்தார்கள் அதிகார நலனிற்கு. விளம்பரத்தில் தமிழ் பெருமை பேசுபவர்கள் நம் சோழ அரசின் வரலாற்று பெருமைக்காக செய்தது என்ன? அன்று கோபேக் மோடி என்று போராடியவர்கள் இன்று வெள்ளை குடையுடன் வரவேற்க காரணம் என்ன? அப்போது பிரதமர் வருவதை துக்க நாள் என்றவர்கள் இப்போது பெருமை என்று சொல்வது யாருக்காக? ஒன்றை கவனித்தீர்களா? பாசிசம் என்ற இவர்களின் குரல் ஒலிப்பது நின்றும், கரப்ஷன் கூட்டம் என்று அவர்கள் அழைப்பது நின்றும் ஆகிறது மாதங்கள் பல. நிஜத்தில் ஓரணியில் திரண்டிருக்கிறது ஆதிக்கம். நிலத்தில் அதை எதிர்த்திட மக்கள் அணி வேண்டும். மக்கள் பக்கம் நிற்கும் மக்கள் தலைவன் வேண்டும். மக்கள் அரசியலை வென்றிட நாம் திரள வேண்டும். பிளவுவாத மற்றும் பிழைப்புவாத சக்திகள் இருவரையும் அதிகார அணியிலிருந்து வெளியேற்றிட இதோ களத்தில் நிற்கிறது மக்களின் வெற்றி பேரணி. கொள்கை தலைவர்களையும் கொண்ட நேர்மையையும் மட்டுமே ஏற்று மக்களோடு நிற்கிறார் வெற்றி தலைவர் விஜய். சர்வாதிகாரத்தின் ஓரணி நீங்கள், தமிழ்நாட்டிற்கான வெற்றி பேரணி நாங்கள். பாசிசம் கேட்கும் ஒருமை நீங்கள், ஜனநாயகத்தின் பன்மை நாங்கள். ஜனநாயகம், சமத்துவம், சமதர்ம சமூக நீதி, மதசார்பின்மை, மாநில தன்னாட்சி, இருமொழிக் கொள்கை, அரசியல் தலையீடு அற்ற அடிப்படை உரிமைகளை நிலைநாட்டும் நிர்வாகம், பகுத்தறிவு சிந்தனை மனப்பான்மை, தீண்டாமை ஒழிப்பு, இயற்கை வள பாதுகாப்பு, போதையில்லா தமிழகம் என்ற மக்களுக்கான அரசியலை சாதி, மதம், இனம், மொழி, பாலினம் போன்ற வேறுபாடுகள் பாராது எல்லாருக்கும் எல்லாமுமான அரசியலை டெல்லியின் ஆதிக்கத்திற்கு அடிபணியாமல் மாநில சுயாட்சியின் வாக்குறுதிகளையும் ஊழலற்ற நேர்மையான நிர்வாகத்தையும் அடைவதற்காக தமிழக வெற்றி கழகத்தோடு குடும்பம் குடும்பமாக ஒன்றுபடுவோம். வெற்றி தலைவர் இங்கே, நமக்கான களம் இங்கே, நாம் வெல்வதற்கான காலம் இங்கே. இனி ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு. அனைவரும் இணைவோம், களம் காண்போம், லட்சியத்தை வெல்வோம்.